வணக்கம் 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 உறவுகளே. இந்த வீடியோல நாம சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பத்தி பார்க்க போறோம். ஆன்டி மைக்ரோபியல் தன்மை இதுல நிறைய இருக்கு. வெங்காயத்துல பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இது சளி, காய்ச்சல் மற்றும் இருமல் இது எல்லாத்துக்குமே சிகிச்சை அளிக்க பயன்படுது. இதுக்காக பருவகால ஒவ்வாமையுடைய பதினாறு பெரியவர்கள் கிட்ட நான்கு வாரங்கள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுச்சா. இதுல இருநூறு எம்சிஜி அதாவது எம்எல் அளவு கொடுத்த போதுதான் அதனுடைய அறிகுறிகள் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதமா குறைக்கப்பட்டிருக்கு. இது தொண்டை புண் போன்ற அறிகுறிகளை குறைக்கவும் பயன்படுது. நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பதினஞ்சு வினாடிகளுக்கு ஒரு முறை வாயை வெங்காய சாற்றுல கொப்பளிக்கும் போது பாக்டீரியாவை கொல்லக்கூடிய கிருமி நாசினியா இது செயல்படுது. அது மட்டும் இல்ல, இதய ஆரோக்கியம், ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிற வெங்காயம் சொல்லலாம். சின்ன வெங்காயத்துல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய ஆரோக்கியம் மற்றும் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. இதய நோய் அபாயத்தை குறைக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுது. வெங்காயத்துல இருக்கிற தியோசல்பினேட்டுகள் ஆபத்தான கட்டிகள் உருவாவதை தடுக்குது. இதில் உள்ள அல்லிசின் நைட்ரிக் ஆக்சைடை வெளியிடுறது மூலமா ரத்த நாளங்களோட விரைப்பை குறைச்சு ரத்த அழுத்தத்தை குறைக்குது. இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கவும் ரத்தத்துல உள்ள கொழுப்போட அளவை குறைக்கவும் இது உதவுது. தயிரோட வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டு வரும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவுகள் குறையுது. பெருந்தமனி தடிப்பு தோல் அழற்சியில இருந்து இதயத்தை பாதுகாக்குது. சின்ன வெங்காயத்தை எப்படி உணவுல சேர்த்துக்கலாம்? குழம்பு, காய்கறி, டோஃபு, இறைச்சி, fry, soup, salad, pasta, sauce and pizza இந்த மாதிரி எல்லா வகை உணவுலையும் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தினமும் ரெண்டு சின்ன வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டு வாங்க. ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. தயிர் பச்சடிகள்ல பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயத்தை பொடியா நறுக்கி நீங்க சேர்த்துக்கலாம். சோ இந்த மாதிரி இவ்வளவு பெனிஃபிட்ஸ் உள்ள சின்ன வெங்காயத்தை உங்க உடம்புல சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்ல மாற்றங்கள், உங்களுக்கு ஆரோக்கியமான பல நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ சின்ன வெங்காயம் நீங்க சாப்பிட பிடிக்குமா, உங்களுக்கு பிடிக்குமா சின்ன வெங்காயத்தை? சின்ன வயசுல நீங்க எடுத்துட்டு இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு உணவுப் பொருளோட நன்மை தீமைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்ப உங்களை அடுத்த ஒரு அருமையான உணவுப் பொருளோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் அதுவரை நன்றி, வணக்கம்.